அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தின் நீதி அரசர்களின் சிறப்பான ஒரு உத்தரவு தீர்ப்பு. வருவாய்த்துறை வசமுள்ள வனநிலங்களை வனத்துறையிடம் ஒப்படைக்க அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உச்ச நீதிமன்றத்தின் நீதியரசர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. வாங்க முழு விவரம் பார்க்கலாம். வருவாய்த்துறையின் வசமுள்ள ஒதுக்கப்பட்ட வனநிலம் ஏதேனும் தனியார், தனிநபர்கள், நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்ய சிறப்பு புலனாய்வு குழுக்களை அமைக்குமாறு அனைத்து மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்களுக்கும் அனைத்து யூனியன் பிரதேசங்களின் நிர்வாகிகளுக்கும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் 15-3-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வருவாய்த்துறையின் வசமுள்ள வனநிலம் என்று பதிவு செய்யப்பட்ட நிலங்களை வனத்துறையிடம் ஒப்படைக்குமாறு அனைத்து மாநில அரசுகளுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசியல்வாதிகள், அதிகாரிகள் மற்றும் கட்டுமான நிறுவனங்கள் இடையேயான கூட்டு பொது நோக்கத்திற்காக விவசாய நிலங்களை கையகப்படுத்திய பின்தங்கிய வகுப்பினரை மீள்குடியேற்றம் என்ற போர்வையில் விலைமதிப்பற்ற வனநிலங்களை வணிக நோக்கங்களுக்காக மாற்றியதாக கூறப்படும் வழக்கை நீதிமன்றம் விசாரித்து வந்தது. இந்திய தலைமை நீதிபதி சிஜேஐ BR Gavai, நீதிபதி அகஸ்டின் ஜார்ஜ் மாசி மற்றும் நீதிபதி கே. வினோத் சந்திரன் ஆகியோர் அடங்கிய மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு, வனநிலம் என்று பதிவு செய்யப்பட்டு வருவாய்த்துறையின் வசம் உள்ள நிலங்களை வனத்துறையிடம் ஒப்படைக்க அனைத்து மாநில அரசுகளுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் ஒரு உத்தரவு பிறப்பிக்க வேண்டிய அவசியம் என்று குறிப்பிட்டது. வனத்துறை அல்லாத நோக்கங்களுக்காக பல வனநிலங்கள் தனியார், தனிநபர்கள், நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன என்றும் டிசம்பர் 12, 1996க்கு பிறகு, அதாவது நீதிமன்றத்தால் நடவடிக்கைகளின் உத்தரவுகள் வழங்கப்பட்ட தேதிக்கு பிறகு அத்தகைய ஒதுக்கீடு சட்டத்தில் நிலையானதாக இருக்காது என்று பெஞ்ச் மேலும் கூறியது. தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் அபிஷேக் மனு சிங்வி, சேகர் நபேடே, அனிருத்தா ஜோஷி, கே. பரமேஸ்வர், அமிகஸ் கியூரி வழக்கறிஞர்கள் MV Mukunda Gandhi, Raji Gururaj, Srinivas Patil ஆகியோர் ஆஜரானார்கள். வழக்கு பின்னணி. குனோ மாவட்டத்தில் உள்ள கோந்த்வா புத்ருக் கிராமத்தின் சர்வே எண் 20இல் உள்ள 32 ஏக்கர் 35 குந்தாஸ் பரப்பளவு கொண்ட ஒரு பகுதி 1879 ஆம் ஆண்டு இந்திய வனச்சட்டத்தின் பிரிவு 34இன் விதிகளின் கீழ் 1879 ஆம் ஆண்டு ஒரு அறிவிப்பின் மூலமாக பாதுகாக்கப்பட்ட வனமாக அறிவிக்கப்பட்டது. 3 ஏக்கர் 20 குந்தாஸ் பரப்பளவு கொண்ட நிலத்தின் ஒரு பகுதி 1934 ஆம் ஆண்டு ஒரு அறிவிப்பின் மூலம் மாநில அரசால் ஒதுக்கப்பட்ட இடத்திலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டது. 1934க்கு பிறகு ஒதுக்கப்பட்ட இடத்திலிருந்து விலக்கு அளிப்பதற்கான எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை. இதன் விளைவாக மீதமுள்ள 29 ஏக்கர் 15 குந்தாஸ் பரப்பளவு வனநிலமாகவே இருந்தது. 1960களில் டாக்டர் பந்தோர்வாலா தொழுநோய் மருத்துவமனை கட்டுமான நோக்கங்களுக்காக ஒரு சவான் குடும்பத்திற்கு சொந்தமான வேறு ஒரு நிலம் மாநில அரசால் கையகப்படுத்தப்பட்டது. சவான் குடும்பத்திற்கு எந்த இழப்பீடும் வழங்கப்படவில்லை என்று குறிப்பிட்டது. எனவே அவர்கள் மீள்குடியேற்றத்திற்கு மாற்றாக நிலத்தை ஒதுக்குமாறு கோரிக்கை விடுவித்தனர். சவான் குடும்பத்தினர் விடுத்த கோரிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக ஹைவேலி தாசில்தார் தனது தகவல் தொடர்பு மூலம் சவான் குடும்பத்தினருக்கு ஒரு வருட காலத்திற்கு சாகுபடிக்காக நிலத்தை விடுவித்தார். 1968-69 ஆம் ஆண்டுக்கு எக்ஸாலி ஆண்டுதோறும் அடிப்படையில் நிலம் ஒதுக்கப்பட்டது. இந்த ஒதுக்கீடு சவான் குடும்பத்தினரால் ஏற்றுக் கொள்ளப்பட்டது. அதன் பிறகு அந்த வருடாந்திர குத்தகை ஒருபோதும் புதுப்பிக்கப்படவில்லை. 1969 ஆண்டில் எக்ஸாலி அடிப்படையில் சாகுபடிக்காக குத்தகைக்கு வழங்கப்பட்ட வன நிலத்தை இடஒதுக்கீடு நீக்கப்பட்ட பிறகு எக்ஸாலி குத்தகைதாரர்களுக்கு சாகுபடிக்காக நிரந்தரமாக விடுவிக்க வேண்டும் என்று மாநில அரசு முடிவு செய்தது. இந்த தீர்மானத்தின்படி சவான் குடும்பத்தினர் 1988 ஆம் ஆண்டு நிலத்தை நிரந்தரமாக விடுவிப்பதற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பித்தனர். இதற்கிடையில் வன பாதுகாப்பு சட்டம் 1980 அக்டோபர் 25, 1980 முதல் அமலுக்கு வந்தது. 1980 ஆம் ஆண்டு நிதிச் சட்டத்தின் பிரிவு 2இன் விதிகளின் கீழ் மத்திய அரசின் அனுமதியின்றி எந்த வன நிலத்தையும் ஒதுக்கீட்டிலிருந்து விலக்கவோ அல்லது வனம் அல்லாத வேறு எந்த நோக்கங்களுக்காகவோ பயன்படுத்தவோ முடியாது. வெவ்வேறு அதிகாரிகளுக்கு இடையே ஏராளமான துறைகளுக்கு இடையேயான கடித போக்குவரத்து இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. ஆச்சரியப்படும் விதமாக நிலத்தை ஒதுக்குவதற்கு மத்திய அரசின் முன் அனுமதியை பெற வேண்டிய அவசியமில்லை என்று கோட்ட ஆணையர் குறிப்பிட்டார். அதன் பிறகு புனே மாவட்ட ஆட்சியர் விவசாயம் அல்லாத நோக்கங்களுக்காக, அதாவது குடியிருப்பு கட்டிடங்களை கட்டுவதற்கு அந்த நிலத்தை பயன்படுத்த அனுமதி வழங்கினார். பின்னர் புனே நகராட்சி ஒரு தொடக்கச் சான்றிதழை வெளியிட்டு கட்டிட திட்டத்தை அங்கீகரித்தது. சுற்றுச்சூழல் மற்றும் வன அமைச்சகம் MOEF ஒரு குடியிருப்பு, ஷாப்பிங் மற்றும் ஐடி வளாகமான ரஹேஜா ரிச்மண்ட் பூங்கா கட்டுவதற்கு சுற்றுச்சூழல் அனுமதியை வழங்கியது. அத்தகைய ஒதுக்கீட்டை உச்ச நீதிமன்றத்தில் ஒரு நபர் சவால் செய்தார். நீதிமன்றத்தின் அவதானிப்புகள் இந்த வழக்கின் மேற்கூறிய சூழலில் உச்ச நீதிமன்றம் 1980 எஃப்சி சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு மத்திய அரசின் அனுமதியின்றி எந்த வன நிலத்தையும் ஒதுக்கீட்டிலிருந்து நீக்கியிருக்க முடியாது. இந்த நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் மாநில கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சிஐடி நடத்திய விசாரணையில் கூறப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பு ஜோடிக்கப்பட்டதாக கண்டறியப்பட்டது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கூறியது. நிலத்தை ஒதுக்கி அதை ஆட்சியர் செயல்படுத்திய மாநில அரசின் முடிவு சட்டப்படி நிலைத்திருக்காது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. 1998 ஆம் ஆண்டு உத்தரவுகளின்படி சவான் குடும்பத்திற்கு ஆதரவாக நிலம் ஒதுக்கப்பட்டது சட்டப்படி நிலைத்திருக்காது என்று நீதிமன்றம் கூறியது. தற்போதைய வழக்கில் 1878 ஆம் ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டதிலிருந்து அந்த சட்டத்தின் பிரிவு 34இன் கீழ் காடுகளை பாதுகாப்பது மற்றும் பாதுகாப்பது தொடர்பான சட்டம் காடுகளை பாதுகாப்பதற்கு ஆதரவாக தொடர்ந்து மேலும் மேலும் உருவாகி வருகிறது என்பதை சட்டமன்ற வரலாறு தெளிவாக காட்டுகிறது என்று அது மேலும் குறிப்பிட்டது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சட்டத்தின் விதிகளுக்கு முரணான ஒரு நடைமுறையை பயன்படுத்தப்பட்டதாக காட்ட எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என்று நீதிமன்றம் கருதியது. சவான் குடும்பத்தின் விவசாய நிலம் கையகப்படுத்தப்பட்டது என்ற உண்மையை டெவலப்பர்கள் வணிக வளர்ச்சிக்காக மதிப்புமிக்க வன நிலத்தை அபகரிப்பதற்கான ஒரு சாக்காக தவறாக பயன்படுத்துகின்றனர். அவ்வாறு செய்வதற்காக பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஒருவரின் அந்தஸ்து கூட தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்று அது மேலும் குறிப்பிட்டது. மேலும் மகாராஷ்டிரா அரசின் அப்போதைய வருவாய் அமைச்சரும் புனேவின் அப்போதைய கோட்ட ஆணையரும் விலைமதிப்பற்ற வன நிலத்தை தியாகம் செய்து தனியார் நபர்களுக்கு சட்டவிரோதமாக ஆதாயம் ஈட்டுவதற்காகவும் பொது நம்பிக்கையை முற்றிலும் மீறி செயல்பட்டதாக நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
சவான் குடும்பத்திற்கு நிலம் ஒதுக்கப்பட்டது சட்டத்தின் விதிகளை வெளிப்படையாக புறக்கணிப்பதாகும் என்று நாங்கள் கூறுவதில் எந்த தயக்கமும் இல்லை. ஏனெனில் அது 1980 எஃப்சி சட்டத்தின் பிரிவு 2 மற்றும் அந்த நீதிமன்றத்தின் அவ்வப்போது பிறப்பித்த உத்தரவுகளை மீறுவதாகும். வனத்துறையின் தகவல் தொடர்புகளை புறக்கணித்து நில ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்று நாங்கள் கருதுகிறோம். ஏனெனில் அந்த நிலம் வன நிலமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அப்போதைய வருவாய் அமைச்சரும் அப்போதைய புனோ பிரிவு ஆணையரும் சட்டத்தின் விதிகளின்படி சவான் குடும்பத்திற்கு மதிப்புமிக்க வன நிலம் ஒதுக்கப்பட்டதால் பொது நம்பிக்கையின் கோட்பாட்டிற்கு முற்றிலும் ஒப்புதல் அளித்துள்ளனர் என்று கூறுவதில் எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை என்று அது மேலும் கூறியது. அத்தகைய நிலத்தை திரும்பப் பெற முடிந்த இடங்களில் மாநில யூனியன் பிரதேசம் அவ்வாறு செய்து வனவியல் நோக்கங்களுக்காக வனத்துறையிடம் அந்த நிலத்தை ஒப்படைக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது. இருப்பினும் ஏற்கனவே வனம் சாராத நடவடிக்கைகளுக்காக மாற்றப்பட்ட இத்தகைய நிலங்கள் காரணமாக நிலத்தை மீண்டும் கையகப்படுத்துவது பெரிய பொது நலனில் இல்லை என்று கண்டறியப்பட்டால் மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் அத்தகைய தனிநபர்கள் நிறுவனங்களிடமிருந்து நிலத்தின் விலையை மீட்டெடுத்து அந்த தொகையை காடு வளர்ப்பு, மறுசீரமைப்பு மற்றும் பாதுகாப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று அது தெளிவுபடுத்தியது. நீதிமன்றத்தின் வழிமுறைகள். எனவே நீதிமன்றம் பின்வரும் உத்தரவுகளை பிறப்பித்தது. வன நிலமாக ஒதுக்கப்பட்ட ஆனால் வருவாய்த்துறையின் வசமுள்ள சம்பந்தப்பட்ட நிலத்தின் உடைமையை 3 மாத காலத்திற்குள் வனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். வருவாய்த்துறையின் வசமுள்ள ஒதுக்கப்பட்ட வன நிலம் வனவியல் நோக்கத்தை தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் தனியார் நபர்கள், நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதா என்பதை ஆராய்வதற்காக அனைத்து மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்களுக்கும் அனைத்து யூனியன் பிரதேசங்களின் நிர்வாகிகளுக்கும் சிறப்பு புலனாய்வு குழுக்களை அமைக்க வேண்டும். மாநில அரசுகளும் யூனியன் பிரதேசங்களும் அத்தகைய நிலங்களை வைத்திருக்கும் நபர்கள், நிறுவனங்களிடமிருந்து நிலத்தின் உடைமையை திரும்பப் பெற்று வனத்துறையிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைத்து மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள், அனைத்து யூனியன் பிரதேசங்களின் நிர்வாகிகளும் அத்தகைய அனைத்து இடமாற்றங்களும் ஒரு வருட காலத்திற்குள் நடைபெறுவதை உறுதி செய்வதற்கு சிறப்பு குழுக்களை அமைக்க வேண்டும். அத்தகைய நிலம் காடு வளர்ப்பு நோக்கத்திற்காக மட்டும் பயன்படுத்தப்பட வேண்டும். அதன்படி உச்சநீதிமன்றம் ரிட் மனு மற்றும் இடைக்கால விண்ணப்பங்களை தள்ளுபடி செய்தது. மேற்கொண்டு வழக்கில் காணப்பட்டுள்ள சட்டப்பிரிவுகள். வன பாதுகாப்பு சட்டம் 1980 பிரிவு 2 காடுகளை வனமல்லாத நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதை கட்டுப்படுத்துகிறது. இது காடுகளை அழிப்பதிலிருந்து சுற்றுச்சூழல் சமநிலை சீர்குலைப்பதிலிருந்து தடுக்கிறது. இந்த பிரிவின் கீழ் மத்திய அரசின் முன் அனுமதியின்றி காடுகளை வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பயன்படுத்த முடியாது. விளக்கம்: வன பாதுகாப்பு சட்டம் 1980 காடுகளை பாதுகாக்கவும் சுற்றுச்சூழல் சமநிலையை பேணவும் இயற்றப்பட்டது. குறிப்பாக பிரிவு 2 வனநிலங்களை வனமல்லாத நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதை கட்டுப்படுத்துகிறது. அதாவது காடுகளை வணிக நோக்கங்களுக்காகவோ அல்லது வேறு எந்த காரணத்திற்காகவோ பயன்படுத்த வேண்டுமென்றால் மத்திய அரசின் முன் அனுமதி பெற வேண்டும். இந்த அனுமதி இல்லாமல் காடுகளை அழிப்பதோ அல்லது வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பயன்படுத்துவதோ சட்டப்படி குற்றமாகும். காடுகளை பாதுகாத்தல். இந்த சட்டம் காடுகள் அழிக்கப்படுவதை தடுக்கிறது. இது சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும்.
சட்டவிரோத செயல்களை தடுத்தல், சட்டவிரோத காடுகளை அழித்தல் மற்றும் சட்டவிரோத பயன்பாடுகளை தடுக்கிறது. சமூக பயன்பாடு: காடுகள் சமூகத்தின் சொத்தாக கருதப்பட்டு அதன் பயன்பாடுகள் முறைப்படுத்தப்படுகிறது. எனவே வன பாதுகாப்பு சட்டம் 1980 பிரிவு 2இன் கீழ் காடுகளை பாதுகாத்தல், அதன் நிலத்தன்மையை உறுதிப்படுத்தவும் மத்திய அரசின் முன் அனுமதி பெறுவது அவசியமாகும். சுற்றுச்சூழல் மற்றும் வன அமைச்சகம் MOEF. சுற்றுச்சூழல் மற்றும் வனங்கள் அமைச்சகம் இந்தியா. இந்த அமைச்சகத்தின் முக்கிய பணியானது இந்திய வணிகங்களில் உள்ள தாவர வகைகள் மற்றும் வனவிலங்குகளை கணக்கெடுப்பதும் பாதுகாப்பதும், மேலும் மாசு தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு, காடு வளர்ப்பு மற்றும் நில சீரழிவு தணிப்பு ஆகியவனாகும். அடுத்து பார்த்திங்கன்னா வன பாதுகாப்பு சட்டம் 1980 இந்திய நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்ட ஒரு சட்டமாகும். இது காடுகள் மற்றும் வனநிலங்களை பாதுகாக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் காடுகளை அழிப்பதை கட்டுப்படுத்தவும் வனநிலங்களை பாதுகாக்கவும் வழிவகை செய்கிறது. வன பாதுகாப்பு சட்டம் 1980 முக்கிய அம்சங்கள். காடுகளை பாதுகாத்தல். இந்த சட்டம் காடுகளை அழிப்பதையும் வனநிலங்களை வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பயன்படுத்துவதை தடுக்கிறது. மத்திய அரசின் அனுமதி. வனநிலங்களை வனப்பகுதி அல்லாத நோக்கங்களுக்காக மாற்ற மத்திய அரசின் முன் அனுமதி பெறுவது அவசியம். பிரிவுகள். சட்டம் 5 பிரிவுகளை கொண்டது. நடைமுறைக்கு வந்த நாள். இந்த சட்டம் அக்டோபர் 25, 1980 அன்று நடைமுறைக்கு வந்தது. விரிவாக்கம். இந்த சட்டம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் தவிர இந்தியா முழுவதும் பொருந்தும். இந்த சட்டம் காடுகளை பாதுகாப்பதில் ஒரு முக்கிய பங்கை கொண்டுள்ளது. இது நாட்டின் சுற்றுச்சூழல் மற்றும் பல்லுயிர் தன்மையை பாதுகாக்கவும் நிலையான வளர்ச்சியை உறுதி செய்யவும் உதவுகிறது. 1879ஆம் ஆண்டு இந்திய வனச்சட்டத்தின் பிரிவு 34. இந்திய வனச்சட்டம் 1879 விதி 34. இந்த அத்தியாயத்தில் உள்ள எதுவும் வன அதிகாரியின் எழுத்துப்பூர்வ அனுமதியுடன் அல்லது பிரிவு 32இன் கீழ் செய்யப்படும் விதிகளின்படி செய்யப்படும் எந்த ஒரு செயலையும் தடை செய்வதாக கருதப்படாது என்று கூறுகிறது. இது குறிப்பிட்ட செயல்கள் வன அதிகாரியின் அனுமதி அல்லது விதிகளின்படி செய்யப்பட்டால் தடை செய்யப்பட்டது என்பதை தெளிவுபடுத்துகிறது. விளக்கம். பிரிவு 34இன் முக்கியத்துவம். இது இந்திய வனச்சட்டம் 1927இன் ஒரு பகுதியாகும். இது குறிப்பிட்ட செயல்கள் வன அதிகாரியின் அனுமதியுடன் அல்லது விதிகளின்படி செய்யப்பட்டால் தடை செய்யப்படாது என்று கூறுகிறது. விதி 34இன் பொருள். இந்த விதி வன அதிகாரியின் அனுமதியுடன் அல்லது சட்டத்தில் உள்ள விதிகளின்படி செய்யப்படும் செயல்கள் இந்த அத்தியாயத்தில் உள்ள வேறு எந்த விதியாலும் தடை செய்யப்படாது என்பதை தெளிவுபடுத்துகிறது. குறிப்பாக இது வன அதிகாரியின் அனுமதி. வன அதிகாரி எழுத்துப்பூர்வமாக அனுமதி வழங்கினால் குறிப்பிட்ட செயல்கள் தடை செய்யப்படாது. விதிகளின்படி பிரிவு 32இன் கீழ் உள்ள விதிகளின்படி செய்யப்படும் செயல்கள் தடை செய்யப்படாது. எடுத்துக்காட்டுகள்: ஒருவர் ஒரு குறிப்பிட்ட மரத்தை வெட்டுவதற்கு வன அதிகாரியிடம் அனுமதி பெற்றிருந்தால் அது இந்த விதியின் கீழ் அனுமதிக்கப்படும். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கால்நடை மேய்ச்சலுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தால் அதுவும் இந்த விதியின் கீழ் அனுமதிக்கப்படும். இந்த விதி வனப்பகுதிகளில் செய்யப்படும் செயல்களுக்கு ஒரு வழிகாட்டியாக உள்ளது. மேலும் வன அதிகாரியின் அனுமதி அல்லது சட்ட விதிகளின்படி செய்யப்படும் செயல்கள் வன பாதுகாப்பிற்கு தீங்கு விளைவிக்காதவாறு அனுமதிக்கப்படும் என்பதை உறுதி செய்கிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. மேலும் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களும் ஷேர் செய்யுங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.